வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna 1st தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. அனுர அரசாங்கத்துக்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து முன்னெடுக்கும் பேரணி நுகேகொடையில் இன்று மாலை வேளை ஆரம்பமாகியுள்ளது. நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரகோன் திறந்த வெளியரங்கில் குறித்த பேரணி ஆரம்பமாகியுள்ளது. குறித்த பேரணியில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். மக்களின் ஆணையில் ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என தெரிவித்து இந்த எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட மேலும் பல எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்துள்ளன. குறித்த பேரணியில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, எமக்கு கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே அனுர அரசாங்கத்தை கவிழ்ப்போம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අනුර කුමාර ගෙදර යන්න ලෑස්ති වෙන්න කියන මුල්ම පණිවිඩයයි මේ ලබා දෙන්නේ. ඒ පණිවිඩ ලබා දෙද්දී ගෞරවනීය ආරාධනය මේ ආදරණීය
ඒක මතක් කරලා දෙන්න විපක්ෂයේ අපිට වගකීමක් තියෙනවා කියන එකත් මගේ ආදරේ අම්මේ තාත්තේ අපි ආණ්ඩුවට ඇඟිල්ල දික් කරලා කියනවා. කරුණා කරලා පච ගහන එක නවත්තලා දැන්වත් වැඩ කරන්නේයි කියලා අපි ආණ්ඩුවට මතක් කරලා දෙනවා.
வடக்கு மாகாண மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள், உங்களுக்கு நாம் ஆதரவு தருகிறோம். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் தெரிவித்துள்ளார்.
மறுபடியும் தேசத்தினுடைய தீப்பிழம்புகள் எங்களை இன்று வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்கள், அது யாராக இருந்தாலும், நீங்கள் என்னை சுட்டாலும் எரித்தாலும் மறுபடியும் என்னை புதைத்து மீண்டும் எழும்பி நின்றாலும் என் தேசிய தலைவன் பிரபாகரன் தான். ஆகவே நான் திரும்ப திரும்ப அதை சொல்லவில்லை. அவர்களுடைய எங்களுடைய தேசத்தின் விதைகளுடைய கார்த்திகை மாத இந்த நாட்களிலே என்னுடைய தேச வீரர்களை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய தினம் கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட் மற்றும் சமூக கட்டமைப்புகள் தொடர்பான அமைச்சிலே எனக்கு 11 நிமிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லணும். என்னென்றால், இன்றைய தினம் என்னை கொலை செய்வேன், ஒயா புத்தளம் பெத்திரேண்ட மரலதானுவா நீ புத்தள பக்கத்தால் தானே போவாய், உன்னை சுடுவேன் கொள்வேன் என்று சொன்ன எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இல்லை. என்ன கவலை என்றால், இந்த புத்தள மக்களுடைய விடயத்தை உண்மையாக சுகாதார அமைச்சருடைய காதிலே கேட்டுட்டேன் என்று சொல்லி என்னை கொலை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் 39 வருஷம் பயப்படாத நாங்கள் அடாப்பா இனி பயப்பட போகிறோம், அது பரவாயில்லை. ஆகவே அதை ஒன்று. ரெண்டாவது, அந்த புத்தள வைத்தியசாலையை தரம் உயர்த்துவதாகவும் சொல்லியிருக்கிறார், அதிலையும் சந்தோஷம். உண்மையாகவே நானே அதை இப்போ முஸ்லிம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழுகின்ற பிரதேசம் பற்றி கதைக்கிறேன் என்றால், என்னுடைய தலைவன் விட்டு போன ஒரு கடமை, அவ்வளவுதான். என்னுடைய தலைவன் என்று ஒரு நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களை அனுப்பியிருக்கிறார்களா இருந்தால் அந்த கடமை, அந்த பழியை நிவர்த்தி செய்வதற்காக என்னுடைய இரத்த சகோதரர்களுக்காக 4 வசனம் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவர்களுக்கு உண்மையை சொல்கிறேன், அவ்வளவுதான். அதைவிட முக்கியமாக எங்களுடைய மலையக மக்கள் தொடர்பாகவும் நான் கருத்தை தெரிவித்த காரணம், அவர்களுக்கு குரல் இல்லை, அவர்களுக்காக வந்து நிற்பவர்கள் இங்கே கதைப்பதில்லை. இங்கே அவர்களுக்காக வந்திருக்கின்ற NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகும்போது கப்பிலே தனக்குள்ள என்று சொல்வார்கள், புல்லு பட்டி கொண்டு போய் விற்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது.
உண்மையாகவே நான் சரியான கவலையோடு சொல்றேன். எங்களுடைய சுனில் ஹந்துனெத்தி அமைச்சர் அவர்களும் இருக்கிறார். இதுல யாழ்ப்பாணம் ஒரு காலத்தில் தமிழீழம் இருக்கைக்குள்ள பொறுமைய மேம்பாட்டு கழகம் என்று சொல்லி ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. நீங்கள் எல்லாம் எங்களை கொலை செய்யணும்ன்றதுக்காக 2005ஆம் ஆண்டு பெரப்பாளி, அதாவது வந்து நீங்கள் போரை தொடங்கும் கொண்டு ஆரம்பிச்சார்கள். அவை உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பீங்கள். வடிவ தெளிவாக சொல்றேன், பொருண்மைய மேம்பாட்டு கழகம் ஒன்று சிறந்த ஒரு அரசாங்கம் எங்களுடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நடத்தினவர். அதிலே சகல கட்டமைப்புகளும் இருந்தது. எங்களுக்கு பேங்க் இருந்தது, எல்லாம் இருந்தது, விவசாய துறந்தது, சகலதையும் பத்திருந்தாங்க. ஒரு அதற்கு முன்னர் தேசிய தலைவருக்கு முன்னர் KKS ஃபேக்டரியாக இருக்கட்டும், ஒட்டி சுட்டான் டைல் ஃபேக்டரியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆனையிறவு உப்பளமாக இருக்கட்டும், ஆனையிறவு ரசாயன பரிச்ச இதாக இருக்கட்டும், சகலமும் நிறைந்த ஒரு நாட்டில தான் நான் பிறந்து வளர்ந்து. நான் தமிழீழம் என்கிற நாட்டில தான் நான் என்னுடைய கால் பதிஞ்சது 86ஆம் ஆண்டு. ஆகவே இப்போது உங்களை நான் தயவு செய்து இருகரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து வடக்கு மாநிலத்தில் இந்த முறை நான் சகலதையும் படித்து பார்த்துட்டு தான் கதைக்கிறேன். பாப்பா. போன முறை எங்களுக்கு சான்ஸ் இருந்தது, இதில் 2 வீதம் இருக்குது, 3 வீதம் இருக்குது, 5% 5% வீதம் இருக்குன்னு சண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த முறை ஒன்றுமே இல்லை. இதில் நீங்கள் போட்டுக்கிற இந்த பட்ஜெட்டை நான் அக்குவர் ஆணிவர், நான் இந்த மெடிசன் புத்தகங்களை கூட இப்படி வாசிச்சது இல்லை, ஒவ்வொரு பக்கம் பக்கமாக வாசிச்சிருக்கிறேன். வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை பற்றி கதைக்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறதால நான் இந்த விடயத்தை சொல்றேன். ஆகவே பொறுமையை மேம்பாட்டு கழகம் வச்சு அரசாங்கம் நடத்தின தமிழினம் இன்றைக்கு இவர்களுடைய பிச்சைக்கு கிரவுண்டுக்கும் இவர்கள் போடுகின்ற பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கும் பின்னால் அலைகிறது என்றால் அந்த அளவு ஒரு கவலை நிலைமையா இருக்கு. ஆகவே வடக்கு மாநிலத்தில் தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் வாருங்கள். நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்றோம். உங்களுக்கு டிசிசி மீட்டிங்ல எல்லாமே உதவி செய்கிறோம். நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்து தாரோம். உங்களை சுட்டி காட்டுறோம். விடுற பிள்ளைகளில் இங்க பிள்ளைகளை சுட்டி காட்டுறதால நான் பெரியவன் நீங்க சிறியவன்றதை விட நான் சிறியவன், வயதிலையும் இருக்கும் அரசியலையும் சிறியவன், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். வாங்கோண்டு கேட்கின்ற போது கூட இல்லை வேண்டாம் என்று போட்டு உங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் மாதிரி யாராவது ஒரு 2 பேரை கூட்டிக் கொண்டு வச்சுக்கொண்டு டிசிசி மீட்டிங்கள் எப்படி நடத்துவது என்று தெரியாது, அதுக்கு ஒரு சர்க்குலர் இல்லை, அதுக்கு நான் இங்கே வந்து கதைச்சு 27(2) போட்ட அப்புறம் தான் சர்க்குலர் மாற்றி நீங்கள். நான் இன்றைக்கும் உங்களுக்கு சொல்றேன், தேசிய ஒரு அரசாங்கத்தை விழுத்தி இன்னொரு அரசாங்கத்தை ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற ஒரு சுயேட்சை குழுவில் வந்த எனக்கு அந்த தேவை இல்லை. ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. இன்னும் 4 வருடம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த பட்ஜெட்ல இல்லாட்டிலும் அடுத்த பட்ஜெட்லயாவது தயவு செய்து ஏதாவது வடக்கு மாகாணம், ஏன் நாங்கள் வடக்கு மாகாணம் என்று கேட்கிறோம், ஏன் கிழக்கு மாகாணம் என்று இனவாதம் இல்லை. எங்களுடைய பாதைகளையும் எங்களுடைய வைத்தியசாலைகளையும் எங்களுடைய சந்தைகளையும் சுனில் கந்தினத்தி அமைச்சர் எல்லாம் வந்து பார்த்த நீங்கள் ஆகவே நீங்கள் அதில் பார்த்தா பிறகும் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனலா நீங்கள் ஒன்று செய்யலாண்டா கவலையா இருக்கு. மற்றபடி உங்களோட எந்த கோபமோ இல்லாட்டி உங்களை பொய்யர்கள் என்று காட்டுவதோ இந்த தேவையும் எனக்கு இல்லை. அதால தான் நான் அந்த விடயங்களை கதைக்கிறேன். நான் வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்தி கண்டு போன முறை 5000 மில்லியன் ஒதுக்கி நீங்கள் சந்தோஷப்பட்டு நாங்கள் எல்லாரும் என்ன பேசைகளை ஜனாதிபதிக்கு கூட நான் வாழ்த்து சொன்னான். அதில் இந்த முதல் கூட கர்ஷன நாணய சொல்லிருக்கார், அர்ஜுனாவுடைய முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பாராண்டு கூட தன்னுடைய உரையில கதைச்சிருக்கிறார். ஆனால் அந்த 5000 மில்லியன்ல எத்தனை வீதத்தை பாவிச்சேன்னு சொல்லுங்க. நாங்கள் டிசிசி மீட்டிங்ல பிரசிடண்டோட அடிபட்டு நேர ஐயா எங்களுக்கு பாதையில போட்டு தாங்க 5000 மில்லியன் கேட்டு நாங்கள் கடைசியா அதுல 1000 மில்லியன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு எல்லாம் 1000 ஆயிரம் ஆயிரமா கொடுத்தது. அதுல 10 மில்லியன் 20 மில்லியன் கூட செய்யலை. இந்த முறை 150 மில்லியன் கிரவுண்டுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள். அந்த இதில் என்னால் கதைக்க இயலாது. தயவு செய்து அந்த 150 மில்லியனை பாவிக்க சொல்லுங்க. நீங்கள் பொருளாதார மத்திய நிலையம் சாவச்சேரியில் இருக்கிறது, அதை வந்து பார்த்து மேளம் அடித்து திறக்கிறது இல்லை உங்களுடைய வேலை. மேளம் அடித்து துறக்கிறது வந்து முன்னே அரசாங்கம். நீங்க சொன்னீங்க ரப்பர் வெட்ட மாட்டோம், மாலை போட மாட்டோம்னு பார்த்தால் உங்களோட வசந்த சமரசிங்க வந்து மாலைகளையும் போட்டுக்கொண்டு அங்கேயும் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். அது இல்லை உங்களுடைய அரசாங்கம். நீங்க சொன்ன அபிவிருத்தி ஒரு வருஷம் கடந்துட்டு செய்யலை. ஆகவே அந்த விடயத்துக்கு நாங்கள் வருவோம். சரி, அடுத்ததாக நான் ஒரு சில விடயங்களை கதைக்கணும். நான் இந்த கட்டாயம் இதில் கதைக்கணும். சிங்களத்தில் என்னென்றால்,
கண்டி ரிக்கில கஸ்கட கட்டுகஸ்கின்ன பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். பேருந்தும் முச்சக்கர வண்டியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டியில் பயணித்த 45 வயதான பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் காயமடைந்த மூவரும் ரிக்கில கஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் 2 ஆண்களும் 7 வயதான சிறுவனும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டில் தரம் 6க்கு மாணவர்களை அனுமதிப்பதற்குரிய பாடசாலை ரீதியான வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன. பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.moe.gov.lk இனுள் பிரவேசிப்பதனூடாக குறித்த வெட்டுப்புள்ளிகள் தொடர்பான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.